அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு மனிதன் சாகா வரம் வாங்கினால் என்ன ஆகும்? சரி, உங்களுக்காக ஒரு கதை இது. இந்த கதையை முழுசாக கேட்டுட்டு முடிவிற்கு வாங்க. அலெக்சாண்டரு இந்தியாவுக்கு செல்லும் முன் இந்திய ஞானத்தை பற்றியும் ஞானிகளை பற்றியும் அதிசயங்களை பற்றியும் கேள்விப்பட்டிருந்தார். அதில் ஒன்று, வட இந்தியாவில் ஏதோ ஒரு குகையில் ஒரு சுனை இருப்பதாகவும் அந்த சுனையில் இருக்கும் நீரை குடிப்பவர்கள் சாகாவரம் பெறுவார்கள் என்று கூறினார்கள். அலெக்சாண்டர் இந்தியாவிலிருந்து திரும்புவதற்கு முன் மிகுந்த பிரயாணத்திற்கு பின் அந்த குகையை கண்டுபிடித்து விட்டார். படைகளை பின்னே நிறுத்திவிட்டு அலெக்சாண்டர் மட்டும் முன்னேறி குகைக்குள் சென்றார். அது நீண்ட ஒரு குகை. குகையின் இறுதியில் சிறியதாக ஒரு சுனை இருப்பதை கண்டார். தண்ணீர் தெளிவாக சலனமற்று இருந்தது. அருகில் சென்றார். குனிந்தார். கவனமாக இரு கைகளையும் குவித்து தண்ணீரை அள்ளினார். என்ன ஒரு அற்புதம்! இனிமேல் சாவில்லை. உலகம் முழுவதும் செல்லலாம். உலகத்தை வெல்லலாம். மரணத்தை வென்றுவிட்டேன். அப்பொழுது ஒரு குரல் கேட்டது. தலையை நிமிர்ந்து பார்த்தார். எதிர்கரையில் மிகவும் சோகமான தோற்றத்துடன் ஒரு காகம் அமர்ந்திருந்தது. அது பேசியது. ஒரு நிமிடம். அலெக்சாண்டருக்கு ஆச்சரியம். காகம் தொடர்ந்தது. ஒரு நிமிடம், அந்த நீரை பருகுவதற்கு முன் என் கதையை கேளுங்கள். நானும் உங்களைப் போல்தான் சில நூறு வருடங்களுக்கு முன் ஒரு நாள் மிகுந்த ஆசையுடன் இந்த நீரை பருகினேன். இந்த உலக சுகங்களை ஆசை தீர அனுபவித்தேன். இனி பார்க்க வேண்டியது எதுவும் இல்லை. அனுபவிக்க வேண்டியது எதுவும் இல்லை. எல்லாம் அலுத்து விட்டது. என்னுடன் இருந்த உறவினர்களும் நண்பர்களும் இறந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. எனக்கு என்று எவருமே இல்லை. எனக்கு வாழவும் பிடிக்கவில்லை. இந்த நீரை பருகி சாகாவரம் பெற்று விட்டதால் இறக்கவும் முடியவில்லை. வாழ்க்கை மிகவும் நரகமாகி விட்டது. இந்த நிலை யாருக்கும் வரக்கூடாது என்றுதான் நான் இங்கேயே அமர்ந்திருக்கின்றேன். உன்னை போன்று யாராவது எப்பொழுதாவது வருவாராயின் அவர்களை எச்சரிக்கின்றேன். இனி உன் விருப்பம் என்று முடித்தது. அலெக்சாண்டருக்கு ஒரே குழப்பமாய் இருந்துச்சு. என்னடா இந்த காகம் இந்த மாதிரி சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு சிறிது நேரம் கண்களை மூடி யோசிச்சார். அப்புறம் அவருக்கு ஒன்று புலப்பட்டுச்சு. இறுதியில் அந்த காகம் சொல்வது தான் உண்மை, அதில் இருக்கிறது நியாயம் அவருக்கு புரிஞ்சிச்சு. என்னன்னா, மரணத்தின் தெளிவு பிறந்துச்சு. உண்மையில் மரணம் என்பது கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று. மானுட பிறவியின் துன்பங்களில் இருந்து விடுதலை, இறைவனின் அடியில் பேரானந்தம் அப்படின்றத வந்து அலெக்சாண்டர் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு. இதிலிருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் சாகா வரம் அப்படின்றது ஒன்று இல்லவே இல்லை. ஆனால் அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்பவும் வந்து கொடூரமானதாக தான் இருக்கும். நம்ம கூட இருக்கிற எல்லாருமே இறந்து போன பிறகு நம்ம மட்டும் தனித்து எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.